வணக்கம். டிடிவி தினகரனுக்கு பிரச்சாரம் பண்ண அண்ணாமலை போயிருந்தார் இல்லையா? அப்போ வந்து பிரச்சாரத்தப்போ என்ன செஞ்சார், அந்த தொண்டர்களை உற்சாகப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக அவர் ஒரு விஷயத்தை சொன்னார். திரும்பவும் டிடிவி தினகரன் கையில் வந்து அதிமுக வரும் அப்படின்னு சொல்லி அழுத்தம் திருத்தமாக சொன்னார். இது வந்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழக தொண்டர்களை ஆச்சரியப்படுத்துச்சோ இல்லையோ, இது வந்து பெருமைக்காக சொல்கிறாரா, இல்லை பிரச்சாரத்துக்காக சொல்கிறாரா, இல்லை டிடிவி தினகரனால் நமக்கு கொஞ்சம் செல்வாக்கு ஏறும், டிடிவி தினகரன் பேரை சொன்னால் தென் மாவட்டங்கள்லையும் சரி டெல்டா மாவட்டமும் சரி பாஜகவுக்கு ஒரு கூட்டணி வச்சிருக்கிற அந்த கட்சிகளுக்கு ஒரு ஓட்டு சதவீதம் அதிகமாக போகும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக சொன்னாரா என்னன்னே தெரியல. ஆனால் வந்து டிடிவி தினகரனை பற்றி அண்ணாமலை அந்த மாதிரி வார்த்தை சொன்ன அந்த விதம் இருக்குல்ல, அது தொண்டர்களுக்கு பிடிச்சிருக்கு. அதிமுக தொண்டர்களும் நிறைய பேர் வந்து ஆச்சரியப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. ஓ, வரப்போதா டிடிவி தினகரன் கையில் அதிமுக போயிடுமா, ஒற்றை தலைமையாக எடப்பாடி பழனிசாமியை தூக்கிடுவாங்களா அப்படின்னு சொல்லி தென் மாவட்டங்கள்லேயும் டெல்டா மாவட்டங்களையும் ஒரே பரபரப்பான ஒரு பேச்சு அந்த சமயத்தில் இருந்தது. இது இப்போ சசிகலா ஆதரவாளர்களும் என்ன நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, இனிமேல் டிடிவி தினகரன் தான் அதிமுக அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்கு அவங்களும் போயிட்டாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா சசிகலா வந்து ஒரு விண்ணப்ப படிவமே கொடுக்க ஆரம்பித்தாங்க. விண்ணப்ப படிவமே அவங்க 2017 பொதுச் செயலாளராக அவங்க தேர்ந்தெடுக்கப்பட்ட போது அடிக்கப்பட்ட ஒரு விண்ணப்ப படிவம். அந்த விண்ணப்ப படிவத்தில் எக்ஸ்ட்ரா ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. நீங்கள் அப்போது என்ன பதவியில் இருந்தீங்க, இப்போ என்ன பதவியில் இருக்கீங்க, கட்சியில் இருக்கீங்களா இல்லையா அப்படிங்கிற பல கேள்விகளாக கேட்டு ஒரு விண்ணப்ப படிவத்தை அனுப்பிச்சிருக்காங்க. அவங்க போயஸ் கார்டன் இல்லத்துக்கு அதை அனுப்ப சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் சசிகலாவோட ஆதரவாளர்கள் எல்லாத்துக்குமே அந்த விண்ணப்ப படிவம் அனுப்பப்பட்டிருக்கு. எவ்வளோ பூர்த்தி ஆகுது, எவ்வளோ பூர்த்தியாகி வரப்போகுது அப்படிங்கிறதெல்லாம் சசிகலாவுக்கு மட்டும்தான் தெரியும், இல்லை அவங்க கட்சி நிர்வாகிகளுக்கு மட்டும்தான் தெரியும். ஏன்னா அந்த அளவுக்கு சசிகலா வந்து பெரிய அளவில் இப்போ செல்வாக்காக இருக்காங்களா அப்படிங்கிறது தெரியல. காரணம் வந்து அவங்க சிறையிலேருந்து வந்த பிறகு இந்த விஷயத்தை பண்ணியிருக்கணும், இந்த இப்போ பண்ணுற இந்த விண்ணப்ப படிவம் விஷயங்கள்லாம் பண்ணியிருக்கணும். அவங்க ஒரு விஷயத்த மறந்துட்டாங்க, நம்ம கட்சியை நம்ம கைப்பற்றணும் அப்படிங்கிற எண்ணத்தை விட்டுட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி எப்படியா இருந்தாலும் நம்ம கூட வந்துருவார் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் இருந்தாங்க. அதனால தான் ஓபிஎஸ்ஸையுமே தவிர்த்தாங்க. ஓபிஎஸ் போய் நிறைய தடவை வந்து சசிகலாவை சந்திக்க அவங்க முயற்சி பண்ணும்போது கூட ஓபிஎஸ்ஸையும் தவிர்த்துட்டாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி இன்னமும் சசிகலாவுக்கு ஒரு முக்கியத்துவமே கொடுக்கல. இப்போ தான் வந்து அவங்க உணர ஆரம்பிக்கிறாங்க. பாஜக வந்து எடப்பாடிக்கு சப்போர்ட் பண்ணுது, நம்ம எடப்பாடிக்கு தொந்தரவு கொடுத்தோம்னா நம்மள மேலே திரும்பவும் ஏதாவது வழக்கை தொடுத்து நம்ம திரும்பவும் சிறையில் போட்டுருவாங்க. வயசான காலகட்டத்தில் நம்ம பாட்டுக்கு அமைதியாக வீட்டோடு இருப்போம், கட்சிங்கிற பேரில் நம்ம ஏதாவது ஒன்று செஞ்சுக்கிட்டு இருப்போம், நமக்குன்னு சில ஆதரவாளர்கள் இருப்பாங்களா, அவங்கள வச்சு ஏதாவது ஒரு கட்சி நடத்துவோம் அப்படிங்கிற எண்ணத்தில் மட்டும்தான் அவங்க இருக்கிறாங்க. பெருசாக வந்து எடப்பாடி எதுக்கவே அவங்க முடியல. இப்போ பாஜக எடப்பாடி மேலே அதிருப்தியாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த சமயத்தை நம்ம பயன்படுத்தி கட்சியை கைப்பற்றலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் அந்த விண்ணப்ப படிவம் அனுப்பியிருக்காங்க. அது பெரிய ரெஸ்பான்சிபிள் இல்லை அப்படிங்கிற மாதிரி தெரியுது. இதுக்கு இடையில தான் ஏன் இந்த மாதிரி அவங்க விண்ணப்ப படிவத்தை திரும்ப இப்படி வந்து திடீர்னு எடுக்க ஆரம்பித்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிடிவி தினகரன் அண்ணாமலை சொன்ன அந்த விதமும், மன்னார்குடி பகுதியில் பார்த்தீங்கன்னா டிடிவி தினகரனுக்கு சசிகலா ஆதரவாளர் ஆதரவு மிகப்பெரிய அளவில் ஏறி போச்சு. அங்கே பார்க்குறவங்க எல்லாருமே மிகப்பெரிய அளவில் ரொம்ப நாளாக வந்து டிடிவி தினகரன்ட்டு வந்து ஒதுங்கி நின்றவங்க, சசிகலாவுக்கு ஆதரவு மனநிலையில் இருந்தவங்க, சசிகலா கையில் தான் கட்சி போகும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்க, இவங்க எல்லாருமே இப்போ டிடிவி தினகரனுக்கு மிகப்பெரிய அளவில் ஆதரவு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா அவருடைய மனைவி அனுராதா பிரச்சாரம்லாம் பண்ணி முடிச்சுட்டு ஊருக்கு வந்த பிறகு பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு ரெஸ்பான்சிபிள் அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அண்ணி எப்படி இருக்கீங்க, அப்புறம் தேர்தல் பிரச்சாரம்லாம் பார்த்தோம், டிவியில் பார்த்தோம், பயங்கரமாக பண்ணியிருக்கீங்க, அண்ணன் வந்தால் சொல்லுங்கள், அண்ணன் தான் ஜெயிப்பார் அப்படி இப்படிங்கிற மாதிரிலாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. என்னடா அது அப்படிங்கிற மாதிரி ஒரு டவுட் அவங்களுக்கே வந்துருச்சு. இவ்வளோ நாள் வந்து நமக்கு எதிராக அவங்க சைடு இருந்தாங்க, சசிகலா சைடு இருந்தாங்க. இப்போ எல்லாருமே நம்மளை தேடி வர ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன பிரச்சனை? ஒருவேளை சசிகலாவே வந்து நம்மளை சொல்லி அனுப்பிச்சு போய் பாருங்கள், அவரை பாருங்கள், டிடிவி தினகரன் கையில் தான் கட்சி போகும், நீங்கள் அந்த சைடே போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி எண்ணத்துக்கெல்லாம் அவங்க போயிட்டாங்க. இப்போ என்னென்னா அந்த சைடு தஞ்சாவூர் டெல்டா மாவட்டங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா டிடிவி தினகரனுக்கு ஒரு மாசை காட்டுது அண்ணாமலையோட இந்த பேச்சு. பயங்கரமான அதிமுக எப்படி டிடிவி தினகரன் கையில் வந்த பிறகு நமக்கும் ஒரு பொறுப்பை கொடுப்பாரு டிடிவி, நம்மளும் வாங்கிட்டு நம்ம பாட்டுக்கு நம்ம செல்வாக்கை உயர்த்திட்டே போயிடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் நிறைய பேர் வந்து இப்போ டிடிவி தினகரனுக்கு ஆதரவாக செயல்பட ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து டிடிவி தினகரனே எதிர்பார்க்காத ஒரு செயல்பாடுகள். அண்ணாமலை பேச்சுக்கு இவ்வளோ பவராயா அப்படிங்கிற மாதிரி போகிற போக்கில் அவர் புகைச்சி விட்டு போன ஒரு விஷயமா கூட இருக்கலாம். ஆனாலும் இது உண்மையாக கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு வேளை இது அவர் சொன்ன வார்த்தை வந்து பளிச்சுது அப்படின்னா இந்த சந்தோஷம் வந்து டிடிவி தினகரனுக்கு மட்டும் இல்லை, அதிமுக தொண்டர்கள் நிறைய பேர்த்துக்கு வந்து ஒரு நல்ல ஒரு தலைமை வரும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்குது. அது வந்துச்சுனாலே பரவாயில்ல, ஓபிஎஸ் டிடிவி தினகரன் கையில் வந்து கட்சி போச்சுனாலே பரவாயில்ல. இதில் என்ன பிரச்சனை அப்படின்னா சசிகலாவுக்கு தான் பிரச்சனையே. சசிகலா தான் இப்போ வந்து என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. பாவம் கட்சியை மீட்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க விண்ணப்ப படிவம்லாம் அனுப்பிச்சு அது வந்து டிடிவி தினகரனுக்கு சாதகமாக இருந்த அந்த விஷயத்துலேயும் ரொம்ப அப்செட் ஆகியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன நடக்கும் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.